வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அஜித்குமாருடைய லாக்அப் டெத் கேஸ் இருக்குல்ல, மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் இந்த கேஸை விசாரித்து விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணிட்டாரு. இப்போ இந்த லாக்அப் டெத் கேஸை சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறாங்களா? இதன் காரணமாக இந்த விசாரணை அறிக்கையும் இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட எல்லா ஆவணங்களும் இப்போ சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். சிபிஐ அதிகாரப்பூர்வமாக அஜித்குமாருடைய கஸ்டடியல் டெத் கேஸை விசாரணைக்கு இன்னையிலிருந்து எடுக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் இருக்கார்ல, அவர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இந்த வருஷம் யூபியில ஐம்பத்தி ரெண்டு கோடி மரங்களை நட இப்போ முடிவு எடுத்திருக்காரு. மரக்கன்றுகளை நட முடிவு எடுத்திருக்காரு. கோரக்பூர்ல அந்த மிஷனை தொடங்கி வச்சிருக்காரு. ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு கோடி மரங்கள் அப்படின்னு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ யூபி கவர்மெண்ட்டுக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது ரெண்டாவது டாபிக். ஒரு பக்கத்து தொழில்துறை இருக்கு பார்த்தீங்களா, அதை டெவலப் பண்ணுறதுக்கும் நல்லா யூபி கவர்மெண்ட் செயல்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாகவும் நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டையும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு யோகி ஆதித்யநாத்துக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் ஃபைட்டு போய்க்கு இருக்கா. கட்சி யாருடைய கண்ட்ரோலில் இருக்கு, கட்சியுடைய ஹெட் யாரு அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்கும் மோதல். அன்புமணி என்ன சொல்றாரு? தொண்ணூற்றி ஒன்பது சதவீத நிர்வாகிகள் நம்ம பக்கம் தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி சொல்றாரு. ராமதாஸ் என்ன சொல்றாரு? இந்த கட்சியை உருவாக்குனது நான், அதனால நான் தான் இதுக்கு ஹெட்டு அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. பொதுக்குழுவை கூட்டி தலைவராக அறிவிக்கப்பட்டவன் நான், அதனால எலெக்ஷன் கமிஷனும் என்னை தலைவராக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. என்னையை நீக்கணும் அப்படின்னா மறுபடியும் பொதுக்குழுவை கூட்டி தான் நீக்க முடியும் அப்படின்னு அன்புமணி சொல்றாரா. இந்த டிபேட் இப்போ அடுத்த கட்டத்தை அடைஞ்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு? அன்புமணியுடைய பெயருக்கு பின்னால் என் பெயர் இனி வரக்கூடாது, வேணும்னா என்னுடைய இனிஷியலை அவர் வந்து பயன்படுத்திக்கட்டும், ஆர் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயன்படுத்திக்கட்டும், அவருடைய பேருக்கு பின்னாடி என் பேர் இனி வரக்கூடாது அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு கும்பகோணத்தில் நடைபெற்று வந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பேசியிருக்காரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் திருப்பதி போயிருக்காரு. திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க திருப்பதி பயணம் மேற்கொண்டிருக்காரு. வருஷத்துக்கு ஒரு நாள் வியாசராஜ மடத்தின் மடாதிபதிக்கு சடாரி மரியாதை வழங்கப்படும், வருஷத்துக்கு ஒரு நாள். ஸோ இதில் அண்ணாமலை அவர்களும் கலந்துக்கிட்டாரு. சாணக்கியா சேனல் இருக்காங்களே, அவங்க யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் திருப்பதியில் அண்ணாமலை அண்ணாமலைக்கு கிடைத்த அருள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது சில பேருக்கு பொறுக்கலை. இந்த ரங்கராஜன் நரசிம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், kishore k swamy, இது மாதிரியான நபர்கள் இப்போ இதுக்கும் ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க. எனது யாருக்கும் கிடைக்காத பாக்கியமா, காசு கொடுத்தா எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலைக்கு எதிராக பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க சில பேர். அண்ணாமலை என்ன பண்ணாலும் இங்கே சில பேருக்கு தப்பாக தான் தெரியுது. அவர் சைக்கிள் ஓட்டினாலும் சரி, சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நூறு கிலோமீட்டர் சைக்கிள் போனார்ல, சைக்கிளிங், அப்போ கூட இது நூறு கிலோமீட்டர்லாம் கிடையாது, அண்ணாமலை பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கதறு கதறுன்னு கதறினாங்க. இப்போ திருப்பதி போய் அவர் சாமியை தரிசனம் மேற்கொள்றதுக்காக போறாரு, அதை விமர்சனம் பண்ணி சில கூட்டம். மேலும் அண்ணாமலைக்கு திருப்பதியில் கிடைத்த வரவேற்பு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இருந்த மக்கள் எல்லாமே அண்ணாமலை கிட்ட புகைப்படம் எடுத்துக்கிட்டது. அந்த வீடியோவும் ஒரு பக்கெட்டு வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது இங்கே தமிழகத்தில் திமுக அதிமுக கூட்டணிக்கு பெரிய கதறலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக பாஜக ஒரே கூட்டணியில் இருக்காங்க. அப்படி இருந்தும் அதிமுகவை சேர்ந்த சில நிர்வாகிகள் அண்ணாமலையை இப்போ வரைக்கும் விமர்சனம் செஞ்சு சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுறது இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுது. என்னைக்கு அதிமுகவுடைய நிர்வாகிகள் அண்ணாமலையை விமர்சனம் செய்யறதை நிப்பாட்டுறாங்களோ அன்னைக்கு தான் அதிமுக பாஜக கூட்டணி உருப்படும். அதை நிப்பாட்டாம அண்ணாமலையை விமர்சனம் செய்யறதை நிப்பாட்டாத வரைக்கும் எத்தனை சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் பாஜக தொண்டர்களுடைய வாக்குகள் முழுமையாக இந்த கூட்டணிக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். பாஜக தொண்டர்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும், ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கணும் அப்படின்னா அதிமுகவுடைய தலைமை அதிமுக நிர்வாகிகளை கண்டிக்கணும். அண்ணாமலை பற்றி யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உத்தரவை பிறப்பிச்சு யாராவது விமர்சனம் பண்ணாலும் அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் கூட்டணி வெற்றி பாதையை நோக்கி நகரும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய கருத்து என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.